தந்தம் இருந்தால் என்ன நடக்கும்னா, இனப்பெருக்க காலத்தில் இன்னொரு ஆணையோடு சண்டை போடுகிற இரண்டு யானைகள் சண்டை போட வேண்டும்.
முடியும்.
ஒரு பெண்ணை கவர்வதற்கு இரண்டு பெரிய யானைகளின் சண்டை நடக்கும் பொழுது அதுக்கு தந்தம் ரொம்ப முக்கியமா இருக்கு. தலை கொண்டு வந்து வச்சு தந்தத்தை பின்னிக்கு சண்டை அப்படித்தான் போட்டுக்க முடியும், அடிச்சுக்க முடியும் நம்மளே.
ம்.
தந்தத்தை போட்டு பிணைஞ்சு சண்டை போட்டு எந்த ஆண் ஒரு யானை ஓடோட விரட்டுகிறதோ அதை விரட்டி விட்டு இன்னொரு யானையோடு சேருவது என்பது இந்த காட்டினுடைய யானைக்கான ஒரு பெரிய வாழ்க்கை முறை. ஆனால் மூர்த்தியால் அப்படி சேர முடியாத சிக்கல் நிறைய இருக்கு. ஏன்னா தந்தம் இல்லை. தந்தம் இல்லை என்றாலே அது என்ன, அது ஒரு மூளைன்னு சொல்றீங்களே, அது அழியான்னு நம்மால் நிறைய கேட்பாங்க.
ஆமா. ஆ.
நம்ம இன்னைக்கு சொல்ற திருநங்கை மாதிரியான்னு கேட்பாங்க.
ம்.
இல்லை, மீசை இல்லாத ஒரு ஆண், மீசை வச்சவங்க மட்டும்தான் ஆனா.
ம்.
மீசை என்பது முகத்தில் முளைக்கிற ஒரு முடிதான். வீரம் என்பது நெஞ்சில் இருக்க வேண்டியது. இப்படி நிறைய வீரத்தை நெஞ்சில் தேர்த்தியவன் தான் மூர்த்தி. ஆனால் பாருங்க, அவர் கொடுங்காலம் இந்த தந்தமில்லை என்பதாலேயே பெண்களை அவரால் கவர முடியவில்லை. இந்த பறந்து விரிந்த காட்டில் ஒரு காதலியை தேடி அவரால் அடைய முடியவில்லை. காதலியற்ற காட்டில் மூர்த்தி அலைந்து கொண்டே இருக்கும் போது நிறைய கோபப்படுவார். அவ்வளவு பெரிய ஒரு ஆகிருதியான மனுஷன். அப்போ என்ன பண்றாங்க, ஒரு முறை கேரளாவுக்குள்ளே கொஞ்சம் அந்த கேரளாவுல யானை கட்டி வைப்பாங்க, உங்களுக்கு தெரியும். யானை எல்லாம் கட்டி வைத்து வளர்க்கிற பழக்கம் கேரளாவில் இருக்கு. அப்படி ஒரு யானையை தேடி அதாவது கிடைக்கிறதா என்று மூர்த்தி அங்கே போகிற போது அந்த யானை வளர்ப்பாளர் அவர் ஒரு ஏக்கர் விவசாயம் இருக்கிறார்.
ம்.
அவர் ஒரு பெரிய கண்ணு வச்சிருக்கார். கண்ணால் மூர்த்தியை முதல் முதலில் சுடுகிறார். மூர்த்தி தேடி போனது சுடுகிறவனில் அல்ல. மூர்த்தி தேடி போனது ஒரு காட்டு. ஒரு காட்டில் நமக்கு கிடைக்காத இணை என்று தேடி போகிற மூர்த்திக்கு பரிசாக முதல் முதலில் ஒரு தோட்டா குண்டு தன்னுடைய முதுகில் பாயும் என்று மூர்த்தி எதிர்பார்க்கவே இல்லை. இருக்கிறது. அவர்தான் ஆற்றல் பிரவீன்குமார். உங்களுக்கு தெரிந்தவர் தான். ஆனாலும் எம்டெக் படித்து விட்டு, அதுவும் எம்டெக்கில் வந்து இவர் படிச்சது பயோடெக்னாலஜி.
பயோடெக்னாலஜி.
ஒரு பெரிய வேலையில் உள்ள உள்ளபடி சொல்ல போனால் விஞ்ஞானி தான் அவர். ஒரு ஒரு விஞ்ஞானிக்குரிய எல்லா கல்வி தகுதியும் இருக்கிறது.
அனைத்து
அதே போல அந்த அந்த அது இருந்தாலும் கூட இவ்வளவு கல்வி தகுதியை வைத்துக் கொண்டு தொழில் செய்யாமல் இயற்கையின் மீது இருக்கிற பெரும் ஆர்வத்தை எல்லோரும் மேற்கு தொடர்ச்சி மலை மீது தன்னுடைய பார்வையை விரித்த போது நிறைய மக்கள் அங்குதான் இருக்கிறார்கள். நிறைய மாவட்டம் கிழக்கு தொடர்ச்சி மலைக்குள் வருகிறது. ஆக கிழக்கு தொடர்ச்சி மலைகள் குறித்தும் யானைகள் வலசை பாதை குறித்தும் ஆய்வு செய்கிற ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி சுட்டி யானை என்ற ஒரு சின்ன இதழை இன்றைக்கு இவர்களுக்கு ஈர்க்கிற மாதிரி, நம் குழந்தைகளுக்கு ஈர்க்கிற மாதிரி. முதலெல்லாம் காமிக்ஸ் புக்கை நாம் படிப்போம். காமிக்ஸ் புக்கில் எப்படியெல்லாம் இருக்குமோ காமிக்ஸ் ஆக அந்த சுட்டி விகடனில் தொடர்ந்து அந்த எழுதிட்டு வர யானையை பற்றி யானையை பற்றி ஆய்வு செய்கிற ஒரு விஞ்ஞானி இந்த காடறிதல் பயணத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருப்பதால் தான் நமக்கு காடறிதல் பயணம் நடக்கிறது.
நடக்கல.
எனக்கு இருக்கிற பல்வேறு வேலைகளில் உங்களை எல்லாம் நான் கண்டுகொள்ளவே மாட்டேன். அவ்வளவு சிக்கலில் யார் கூப்பிட்டாலும் அவர்களோடு அன்போடு பேசி அவர்களுக்கு சொல்லி அவர்களுக்கு புரிய வைத்து உங்களை அன்போடு கூட்டிக் கொண்டு வருகிற ஆற்றல் பிரவீன் குமாரை நீங்கள் உள்ளபடியே வாழ்த்த வேண்டும்.
பேசு
நம்முடைய காடறிதல் பயணத்திலே தான் எனக்கு அவ்வளவு பெருமையா இருக்கு. எனக்கு என்ன பெருமையா இருக்குன்னா, இத்தனை பன்முகப்பட்ட ஆளுமைகள் எல்லோரும் ஒன்றாக இருக்கிறோம் என்கிற பெருமைதான தவிர வேறொன்றும் இல்லை. அவ்வளவு விதமான பெருமிதத்தோடு நாம் இருக்கிறோம். இப்ப உட்கார்ந்து இருக்க இடம் மிக முக்கியமான முதுமலை. இந்த காடு வந்து மிக முக்கியமான முதுமலை காடு. இதுதான் தென்னிந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னையோ நம்ம சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பாகவே நம்முடைய கிட்ட தென்னிந்தியாவில் முதல் பாதுகாக்கப்பட்ட சரணாலயமாக அறிவிக்கப்பட்ட பகுதி இது என்றாலே நூறாண்டுகளுக்கு முன்பாகவே இது உள்ள பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதி இந்த பகுதி.
நல்லது. ஒரு மேல்
அது மட்டுமல்ல, போர் சூழலில் ஒன்றாம் இலங்கா இந்த போர் சூழலில் இங்கு போர் பயிற்சி எடுத்திருக்கிறார்கள் என்பதும் இன்னொரு செய்தி.
இதுவும் செய்தி.
மரம் வெட்டும் தொழிலில் நல்ல தேக்கு மரங்கள் இங்கே இருந்ததால் தான் இந்த பகுதி முழுக்க வெட்டப்பட்ட தேக்கு மரங்கள் தான் இன்னும் நம்முடைய எல்லா கடலில், உலகம் முழுக்க இருக்கிற பெருங்கடலில் கப்பலாய் ஓடிக்கொண்டிருக்கிற எல்லா கப்பல்களுடைய ஆஹ் மரங்களும் இங்கே வெட்டப்பட்டவை என்பதும் கூடுதலான செய்தி.
நடைபெற
முதல் முதல் யானைகளை கொண்டு வந்து கட்டுப்படுத்தி மரம் தூக்க வைத்த வேலையை செய்திருக்கிறதும் இந்த பகுதி அப்படின்னு சொல்லி சுருக்கமா முடிக்க முடியாட்டி கூட கழுதை புலின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல ஹைனா.
ஓட்டு
கழுதை புலி வாழுகிற ஒரு பகுதியாக இன்றைக்கு நாம் இருக்கிற பகுதி இது. நம்மால கழுதை புலிகளை அவ்வளவு சீக்கிரம் எளிமையா பார்க்க முடியாது. அவை இரவாய் இரவு தான் வெளியே வரும் இருக்கு.
இரவாள்
அப்படியே அந்த கழுதை புலி நாள் அங்க இருந்து அஞ்சு ஆறு இருந்தா கூட நமக்கு தெரியாது. நம்ம என்ன நினைச்சுக்கோம்னா, கழுதை புலி ரெண்டு மூணு சேர்ந்தாவே நம்மை போல் சிரிக்க தொடங்கிடும்.
யாரோ ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் நம்ம ஆட்கள் சேர்ந்து அங்க நின்றுட்டு எதுக்கு இன்னார்த்த சிரிக்கிறாங்கன்னு நம்ம நினைச்சுக்கோ. மனிதர்கள் எப்படி சிரிக்கிறார்களோ அது போல சிரிக்கிற ஒரு விலங்கு கழுதை புலி.
ம்.
அதனால நம்ம நினைச்சு மாற நாலு பேர் பேசிட்டு இருக்காங்க, அது பேசி பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க நினைச்சிட்டு வந்துருவோம். அப்படியான கழுதை புலிகள் மிச்சப்பட்டு கொஞ்சமாக இருக்கிற ஒரு பகுதி நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கிற இந்த மைய பகுதி. இன்னொன்னு பாரு கழுகு. நேற்று விபூதி மலைன்னு ஒரு மலைக்கு போனான், ஆஃப் ரோடு ஜீப்ல போகும்போதே பார்த்தா மூணு பறந்துச்சு மேல.
ம். ஆ சரி. பார்த்து
இறங்கி உங்களை காட்டினாலும் போற நம்ம ஜீப்பு நிக்குது, அது அப்படியே பறந்து காட்ட முடியாம போயிடுச்சு. நாங்க முத்தோரத்துல வா, அப்படியான கழுகுகள் வாழுகிற ஒரு பகுதியாக, அரிய விலங்குகள் வாழுகிற ஒரு பகுதியாக
தெரியலன்னு எது சொன்னேன்? வராது.
உள்ளைத்த மான்கள் இங்க வந்து பார்க்கிறோம். சலிக்க சலிக்க மான் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொருவருக்கும் முதுமலை அத்தனை மான்களை வச்சிருக்கு. நம்மளே நேத்து இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குல்ல, இன்னும் நீங்க போறக்குள்ள குறைந்த வச்ச பத்தாயிரம் மான்களை பார்க்கணும்.
ம்
எங்க மைசூர் போறவங்க அவ்வளவு மான்களை வைத்திருக்கிற ஒரு பூமியா அது இருக்கு அப்படின்னு கூட.
போகிறதுல
இதுல நிறைய சிறப்பு. இன்றைய காடறிதல் பயணத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய முக்கியமான செய்தி,
ஒரு நிமிஷம் சாஸ்
காலையில் நம்ம போய் நின்று சாப்பாடு யானைக்கு கொடுக்கும் பொழுது அப்போ ஒருத்தர் வந்து சொன்னார் தெரியுமா உங்களுக்கு, எல்லாம் கேட்டீங்கல்ல, இந்த யானையில எவ்வளவு சாப்பாடு
சாஸ் மட்டும் கொடு.
ஆ சாப்பாடு ஆமாம்.
கொடுக்குறோம், இந்த யானைகள் எப்படி எல்லாம் வந்துச்சு, இந்த யானைக்கு என்ன கீழே மருந்து சொல்றோம் எல்லாமே சொன்னாங்க.
சரி.
இப்ப நம்ம என்ன நினைச்சிட்டோம், இந்த யானைகள்லாம் பரவாயில்ல, எல்லாம் எல்லாம் பூரா கொண்டு வந்து நீட்டா காப்பாத்தி வச்சிருக்கிறாங்க, நல்ல வேலை தான், நம்மளாம் பார்க்கறதுக்கு வச்சிருக்காங்கன்னு வச்சிருக்கிறோம். ஆனா அவங்க சொன்னதுக்கும் இன்னொரு பகுதி இருக்கு யானைகளை. அது என்ன பகுதினா, மத்திய சிறைச்சாலையில் ஒருத்தர் இருக்கார், ஆயுள் கைதியா ஒருத்தர் இருக்கார். அவரை பார்க்க போவோம், நம்ம என்ன பண்ணுவோம், மனு கொடுத்து போவோம். நீங்க யாராவது அந்த உள்ள போய் பார்த்த அனுபவம் இருக்கு, ஒரு மனு எழுதி கொடுத்து இன்னாரை பார்க்க வேண்டும் என்று போய் பார்த்து விட்டோம். அப்படி இந்த காட்டில் மத்திய சிறையில் இருப்பது அந்த ஆணைகள். நாம் எல்லாம் மனு போடாமலே போய் பார்த்து விட்டு வருகிறவர்களாக நாம் இருக்கிறோம். ஆனா கட்டணத்தை வந்து உள்ளபடி வனத்துறை வாங்கிக் கொள்வோம். இந்த யானைகளுக்கு பின்னாடி நிறைய கதைகள்.
எங்க போறாங்க?
ஒவ்வொரு யானைகள் ஒரு பெரும் காட்டை ஒரு யானை இழந்த சோகமும் வரலாறும் இருக்கிறது. எல்லா வரலாற்றையும் பேசாவிட்டாலும் கூட மூர்த்தியை பற்றி உங்களுக்கு நான் முதுமலை வந்து அந்த இடத்துக்கு போகிற போதெல்லாம் மூர்த்தி மட்டும்தான் என்னுடைய நினைவுக்கு வருவார்.
மூர்த்தி யாரு?
மூர்த்தியை தெப்பக்காட்டில் அந்த கேட்டு திறந்து வாயில் திறந்ததும் அங்கே பார்த்தால் அவர் நிற்கிற கம்பீரம் அவ்வளவு கம்பீரமாக இருக்கும். மூர்த்தி இறந்து இரண்டு ஆண்டுகள் தான் இப்போது ஆயிருக்கு. என்னையா மூர்த்தின்னு சொல்லிட்டே வரல, அந்த மூர்த்தி யாருன்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். அந்த மூர்த்தி என்பவர் ஒரு நம்ம வந்து மக்கனா அப்படின்னு சொல்றோம்ல, அது உருது மொழி தான், ஆங்கிலம் கூட இல்லை. உருது மொழியில் மக்னா என்று சொல்லுகிற ஒரு யானை சங்க இலக்கியத்தில் மோளை என்று குறிப்பிடப்படுகிற தந்தம் இல்லாத ஒரு யானை.
மூர்த்தின்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா, இந்த காட்டில் உங்களுக்கு தெரியும் கிருஷ்ணமூர்த்தி, டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி.
கே.
ஆமா, யானை டாக்டர்.
டாக்டர் கே. யானை டாக்டர் கே.
டாக்டர் இருந்ததால் அதனுடைய பாதி பெயரை எடுத்து மூர்த்திக்கு வைத்திருக்காங்க. அவ்வளவு. கிருஷ்ணமூர்த்தி.
என்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய நாட்டு நலப்பணி திட்டத்துடைய ப்ரோக்ராம் ஆபீசர்ஸாகவும் இருக்கிறோம். ஸோ கேம்ப் எப்பவுமே ஸ்டூடெண்ட்ஸ் தான் போவாங்க. ஃபார் அ சேஞ்ச் இதுக்கு சாப்டர் டூ நாங்க ப்ரொஃபசர்ஸா சேர்ந்து ஒரு கேம்புக்கு வந்திருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
எப்போதும் அவர்களுடைய அந்த கல்லூரியிலிருந்து மிக சிறந்த ஆளுமைகள் சமூகத்தின் புது நிகழ்வுகளை, அது இன்னும் சொல்ல போனா வகுப்பறைக்கு வெளியே கிடக்கிற செய்திகளை கொண்டு போய் தன்னுடைய மாணவருக்கு சேர்த்த வேண்டும் என்று அக்கறையுள்ள பேராசிரியர்கள் ஒரு குழுமாக உட்கார்ந்திருப்பதை பார்த்து இந்த காடுதல் பயணம் மகிழ்ச்சி அடைகிறது.
என் பேர் ஆதினி, செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் பேர் ஸ்ரீராம், நான் ஸ்பிரிங்கர்ஸ்ல படிக்கிறேன்.
ஹலோ வணக்கம். ஆக்சிலியம் காலேஜ்ல இருந்து வந்திருக்கோம். அனுராதா, ஜுவாலஜி ப்ரொஃபசர்.
எத்தனை பேராசிரியர்கள் இந்த காடுதல் பயணம் பெற்றிருக்கிறது என்று பார்க்கிறோம். ஒரு முறை வந்த பேராசிரியர் பெருமக்களும் இதுவரையிலும் அக்குபஞ்சர் என சொல்லுகிற தொடு மருத்துவம் அல்லது மரபு சார்ந்த மருத்துவம் என்று எட்நூறு பேர்கள் எங்களுடைய காடுதல் பயணத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உள்ளபடியே காடுதல் பயணத்தினுடைய சிறப்பாக இருக்கிறது. மருத்துவர்கள், அதே மாதிரி வழக்கறிஞர்கள், பேராசிரியர் பெருமக்கள், மாணவர்கள் என்று சமூகத்தின் பன்முக தளத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் சந்திக்கிற வாய்ப்பை காடுதல் பயணம் நமக்கு உள்ளபடியே கொடுத்திருக்கிறது. இன்னைக்கு இங்கிருந்து ஆரம்பிப்போமா? நீங்க அவங்களிருந்து ஆரம்பிப்போமா?
என் பேர் பிரசாந்த், வேலூர்ல இருந்து வரேன்.
பேசுவாங்களா?
நெட்வொர்க்
இன்ஜினியரிங்.
நெட்வொர்க் பேசுங்க.
நீங்க பேசுங்க. நீங்க நல்லா பேசுங்க.
நீங்க பேசுங்க.
பள்ளியில பேசுங்க.
பள்ளி பேர் சொல்லி வகுப்பு சொல்லு.
சொல்ல போறேன்.
ம் சொல்லுங்க.
தமிழ்ல சொல்லுங்க. ஆர்வமான இந்த காடல் பயணத்தில் அடுத்த ஒரு நல்ல தலைமுறையை உருவாக்குகிற அவங்கதான் நம்பிக்கை நட்சத்திரம். ஆகவே அவங்க இன்னும் அடுத்த முறை வரும்போது இன்னும் நல்லா பேசுவாங்க.
பேசுவாங்க.
மோகன்ராஜ், சொந்த ஊர் தாராபுரம், பஞ்சாப் சண்டிகர்ல பிசினஸ் பண்ணுவேன்.
பாலு திருப்பூருங்க, கார்மெண்ட் எக்ஸ்போர்ட் ட்ரேடிங்.
Sivaraj, Walajapet, Ranipet district,
அனைவருக்கும் வணக்கம். விஜயகுமார், சுய தொழில் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டாவது வாட்டி காடுகள் பயணம்.
எல்லோருக்கும் வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை சப் இன்ஸ்பெக்டர்.
ஆ,
எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் ஷாம் சுந்தர், கோயம்புத்தூருங்க. இப்போ சென்னையில் ஐடி டெலிகாம்ல வேலை பண்ணுங்க. சுதாகாந்தி அவங்க சொந்தக்காரங்க. அவங்க மூலியமாக தான் இந்த பயணம்
ம்.
நான் ஆதர்ஷ், நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். சென்னையில இருந்து வரேன். நான் பரதநாட்டியமும் கத்துக்கிறேன்.
பேசுங்க.
பேர் என்ன?
ஒரு வார்த்தை பேசுங்க.
சொல்லுங்க. உங்க பேரு? ரைட், சொல்லுங்கப்பா. நீங்க?
எழில், எழில்.
எழில். வாழ்த்து, எழில் வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி.
அவன் அழுறான்.
என் பேர் லதாங்க, நான் சென்னையில இருந்து வரேன்.
நீங்க அடுத்தது.
இத்தனை நேரம் பேசி முடிச்சிருப்பாரு. கடைசியில் நீங்க.